நல்லதே நடக்கும் meena raasi அன்பர்களே. வலி போகி வழி கிடைக்க வேண்டும். இந்த வலி போகணும் அப்படின்னா ஆசையே இல்லாமல் இருந்தால் தான் வலியெல்லாம் போகும். ஆனால் ஆசை இல்லாமல் மனுஷனால் இருக்க முடியுமா? அது மீனத்தால் இருக்க முடியுமா? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மீன ராசியில பிறந்துட்டோம்னா நாம சும்மா இருந்தாலும் பக்கத்தில் உள்ளவன் சும்மா இருக்க மாட்டான். அப்ப என்னன்னா ஏதாவது ஒரு முன்னேறணுங்கிற எண்ணம் தீயா இருந்துகிட்டே இருக்கும் மீனத்துக்கு. மீன ராசியில பிறந்துட்டோம்னா கண்டிப்பா மனை வாங்கணும், வீடு கட்டணும், காரு வாங்கணும், வசதியா வாழணும், பெரிய உயர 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 பறக்கணும், இப்படிங்கிறெல்லாம் விட ரொம்ப சிம்பிள், கௌரவமா வாழணும், திருப்தியா வாழணும், எல்லா செல்வமும் நம்ம கிட்ட இருக்கணும், யாருக்கிட்டையும் கையேந்திரக்கூடாது, இப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். கடவுள் மீது அதீதமான பற்று கொண்டவர்களும் அதே மாதிரி தன் மீது அதிகமாக நம்பிக்கை கொண்டவர்களும் மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட செல்லங்களுக்கு என்ன பெயின் வந்துட முடியும்? ஒரே ஒரு பெயின் தாங்க, நிறைய இடத்துல அங்கீகாரம் கிடைக்காம தடுமாறி நிக்கிறது தான் பெயின். மீனராசியோடைய பெரிய வலி எது? நிறைய இடத்துல அங்கீகாரம் கிடைக்காது. என்னமோ லாவகமா கடவுள் அழைச்சின்னு வந்து ஒரு இடத்துல ரொம்ப நாள் நிப்பாட்டி வச்சிருவார். திருப்பதிக்கு ஒருத்தர் தரிசனம் பண்ண போனார். 10,000 ரூபாய் டிக்கெட்டு போட்டா உடனே போய் பார்க்கலான்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. நல்ல புண்ணியமா சொன்னவனும் நல்லவன் தான். ஆனா கேட்டவனுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணணும் இல்லையா? 10,000 மேல நம்பிக்கையோட இருந்தான். பெருமாள் மேல நம்பிக்கை அவனுக்கு குறைஞ்சிருச்சு. 10,000 கொடுத்த பெருமாளை உடனே பார்த்தலான்னு முடிவு பண்ணிட்டு குடும்பத்தோட புறப்பட்டார். ஒரு ஆளுக்கு டிக்கெட்டுக்கு 10,000, இது 12,000 சில்லற. 5-6 பேர் கிளம்பி போறாங்க. இதுல வேற ஒரு பெருமைக்கு நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டார், நாங்க 10,000 டிக்கெட் எடுத்திருக்கிறோம், 10 நிமிஷத்துல சாமியை பாத்திர போறோம், உடனே வந்துட போறோம் அப்படின்னு கிளம்பி போறாரு. கவுண்டர் கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது அவங்களுடைய டிக்கெட்டை வாங்கிட்டு பரிசீலனை பண்ணி உள்ள அனுப்பணும். இவ்வளவுதான் வேலை. ரொம்ப ஆனந்தம். 10 நிமிஷத்துல நடக்க போற விசேஷம். ஊர்ல இருந்து கிளம்புனவர் தான். படாரு 5 நிமிஷம் கேட்பானது, 10 நிமிஷம் கேட்பானது, 20 நிமிஷம் கேட்பானது. அந்த கவுண்டர் மட்டும் நிப்பாட்டி வச்சிருக்கிறான். அரை மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சு. ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார் நம்ம தலைவர். ஏறத்தாழ 1.5 மணி நேரம் அந்த இடத்துல நிப்பாட்டி அதற்கு பிறகுதான் அந்த 10,000 ரூபாய் கவுண்ட் திறக்கப்பட்டு, அன்னைக்குன்னு அதுவுமா அந்த 10,000 ரூபாய் கவுண்ட் இருந்ததுன்னா சுவாமி கிட்ட போய் பார்க்கலாமா, கூட்டம் இல்லாம பார்க்கலாமா? இதை சொல்லி அழைச்சிட்டு போனவர் ஒருத்தர், ஃப்ரீயா போலாம், ஈஸியா போலாம் அப்படின்னு.
இப்ப நல்ல கவனிங்க, சொன்னவர் நல்லவர், அழைச்சிட்டு போனவர் நல்லவர். இந்த போறதுக்கு தயாரானவர் என்ன பண்ணாரு, என்கிட்ட 10,000 இருக்கு வா போறப்படணும்னு 7 பேரும் இங்க எடுத்து 70,000 கொடுத்து கிளம்புறாரு. ஆனா பெருமாளோட ஆசீர்வாதம் இருக்கு, நம்ம எப்படி பெருமாளை பார்த்துடலாம்னு நம்பல. நல்லா கவனிக்கணும். இது எங்க நடந்ததுன்னா, அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அங்க போயிட்டாராம். நடந்த உண்மை. அப்ப அந்த ரஜினிகாந்த் அவர்கள் போயிருக்காங்க, அடுத்த 2 விஐபி யாரோ போயிருக்கிறாங்க. அந்த விஐபிகள் வந்ததுனால ஏறத்தாழ 1 மணி நேரம் தரிசனம் அந்த நேரத்தில் மாற்றப்பட்டிருக்கிறது. அப்புறம் இந்த தரிசனம் நிப்பாட்டோன்னு அந்த பழைய கியூ 300 ரூபாய் கியூ இருக்கு, ஃப்ரீ கியூ இருக்கு, இதையெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த கியூவை கிளியர் பண்ணிருக்கிறாங்க. வெளியில வந்தோடனே தெரியுது அவருக்கு, பெருமாளே என்னைய மன்னிச்சிரு, நான் 10,000 மேல நம்பிக்கை வச்சேன், உன் மேல நம்பிக்கை வைக்கல. ஏன் இந்த மீனராசிக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னா, கடவுள் மீது மட்டுமே நீங்க நம்பிக்கை வைங்க, காசு மேல நம்பிக்கை வைக்க வேண்டாம். உங்களுக்கு பணம் எந்த நேரத்தில் வரணுமோ அந்த நேரத்துல வரும், எந்த நேரத்தில் அது உங்களை விட்டு போகணுமோ அது போயிடும். நீங்க அதை பேஸ் பண்ணி உங்களால போக முடியாது. உங்களுக்கு பெயின் எந்த இடத்துல ஏற்படுது தெரியுமா? நீங்க கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் உங்கள் மீதோ பணத்தின் மீதோ அதிக நம்பிக்கை வரும்போது பெயின் வருது. நீங்களே போய் மாட்டிக்கிறீங்க, சம்பந்தம் இல்லாம மாட்டிக்கிறீங்க. ஏன்டா இது நடந்தது, நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாமே, கொஞ்சம் யோசிக்காம பேசிட்டோமப்பா அப்படின்னு சொல்ல வந்துடும். அதுவும் இன்னொன்னு என்னன்னா, நீங்க கத்துக்குட்டியெல்லாம் நம்புவீங்க, பெரிய ஆளை நம்பவே மாட்டீங்க. இந்த கத்துக்குட்டினால நல்லது நடக்கும்னு நினைச்சு கத்துக்குட்டி கிட்ட சில உண்மைகளை சொல்லி அதனால நம்ம வாழ்க்கையில ரொம்ப கேப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பும் மீனத்திற்கு உண்டு. நண்பர்களே, சகோதரர்களே, என்னுடைய உறவுகளை, மீனத்துல பிறந்திருக்கீங்கன்னா கத்துக்குட்டிகளை நம்புங்க, தப்பு இல்லை. அதை விட மேல் அதிகாரிகளை நம்பணும். சொசைட்டியில நம்ம எல்லாம் வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்ட நம்பிக்கை எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கணும். ஒரு தரப்பட்ட மனிதர்களை மட்டும் நம்பி மீனம் போனதுன்னா அந்த இடம் டிலே தான். அப்ப பெயின் இந்த இடத்துல என்ன ஏற்படுது, எல்லாம் இருந்து நமக்கு ஏன் இது நடக்கலைங்கிறது தான் பெயின் அதிகமா மீனத்துக்கு வர்றது. எல்லாம் இருந்தும் இது ஏன் எனக்கு நடக்கல, எனக்கே கல்யாணம் ஆகல, எனக்கே குழந்தை இல்லை, எனக்கே வந்து இந்த விஷயம் நடக்கல, எனக்கு ஏன் இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் எனக்கு சக்சஸ் ஆகல, எனக்கு ஏன் அரசியல் இந்த பிரச்சனை. 100% சொல்றேன், உங்களுடைய பெயினுக்கு காரணம் நீங்களே. நீங்க என்ன பண்றீங்க, எதை நம்பணுமோ அதை நம்ப மாட்டீங்க, எதை நம்பி உள்ள போகணுமோ அதை நம்பாம இன்னொன்னு நம்புறீங்க. நான் அதுக்கு தான் பெருமாள் கதையை சொன்னேன். ஒரு அரசியல்ல ஒருத்தர் வந்து பெரிய அதிகாரத்துக்கு போகக்கூடியவர், அவர் நம்பினது அவரை நம்பினார்.
அவரை நம்பினார். நான் சொல்றேன், அவர் நம்பி இருக்க கூடாது. இன்னொருத்தவங்களை நம்பி இருந்தா தான் அவர் அரசியல்ல பெரிய ஆளுக்கு போயிருக்கலாம். ஆனா காலம் கெட்ட பிறகு அவர் இன்னொருத்தவங்களை நம்பினார். இப்ப அவரை நம்ப விட்டுட்டார். இப்ப என்னதான் பண்றது? அவரை நம்புறதா இன்னொருத்தவங்களை நம்பினா அவர் அரசியலுக்கு போயிருப்பாரா அப்படின்னா, யானை இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு பெரிய யானை அங்குசத்துக்கு பயப்படும், வேற எதுக்குமே பயப்படாது. இந்த யானைக்கார் பாகம் வச்சிருப்பார், வச்சு ஒரு குத்து குத்திடுவார், தம்மா தூண்டு இருக்கும், யானை இம்மா பெருசு இருக்கு. அந்த அங்குசத்துக்கு தான் பயப்படும் யானை. அப்ப அந்த பயம் எங்க இருக்கணும் அப்படின்னா, நான் முயற்சி செய்யறேன், ஆனா இன்னொருத்தவங்களாலதான் இது நடக்கும், அந்த இன்னொருத்தரை சரியாக நான் கொண்டு வரணும், பின்பற்றணும் அப்படிங்கிற முடிவு மீனராசிக்கு வந்தால்தான் வெற்றி உண்டாகும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும். பெரிய மனுஷனா இருப்பான், கொஞ்சம் கூட அலட்டாம இருப்பாங்க, அவங்க தாங்க உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவங்க. சும்மா பரோபகரமா உங்களுக்கு நான் செய்யறேன் உங்களுக்கு நான் செய்யறேன்னு சொல்றவன் எல்லாம் உங்களுக்கு உதவியே பண்ண மாட்டான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மனசார சொல்றேன். கலைத்துறையில ஒரு பெரிய ஜாம்பவான், மருத்துவ கல்லூரியெல்லாம் கட்டினார். மருத்துவ துறையில ஒரு பெரிய அளவுல ஹாஸ்பிட்டல்லாம் கட்டினாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல அவங்க லைஃபே டோட்டல் சேஞ்ச் ஏற்படுத்தினது நம்பாம ஒரு ஆள்கிட்ட போனது. அப்ப நம்பிக்கைங்கிறது அவசியம். லைஃப்ல ஜீரோக்கு வர்றது ஈஸிங்க, ஆனா 100க்கு போறது கஷ்டங்க. இந்த ஜீரோக்கு யாருனால வரோம்னா, நாம யாரை நம்பணுமோ அவங்கள நம்பாம, யாரு வழியில போகணுமோ அவங்க வழியில போகாம, நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு ஒண்ணு பண்றதுனாலதான் ஜீரோக்கு வந்துடுறோம். இந்த கௌரவ பிரச்சனையை வலியாக கொண்டுள்ளவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். அதே கௌரவ பிரச்சனையே நீங்க சரியான பாயிண்டா எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் அதிகமாக உண்டுங்க. நீங்க வியாழக்கிழமையில சிவ வழிபாடு அதிகமா பண்ணுங்க. வியாழக்கிழமையில சிவ வழிபாடு, சிவனை வியாழக்கிழமை அதிகமாக நீங்க வணங்கும் பொழுது உங்களுக்கு பல விடைகள் தெரிய வரும். பல விடைகள் தெரிய வரும். திருவண்ணாமலை ஒரு தடவை அவசியம் போடுங்க. ஒரே ஒரு நாள் போகணும், ஒரு மணி நேரம் போகக்கூடாது. திருவண்ணாமலை மட்டும் ஒரு நாள் போகணும். காலையில போய் சுவாமியை தரிசனம், அப்புறமா அப்படியே கிரிவலம், திருப்பி மத்திய நேரம் சுவாமி தரிசனம், திரும்பி கிரிவலம், சாயரட்ச சுவாமி தரிசனம், மீண்டும் ஒரு கிரிவலம், வீட்டுக்கு வரோம். சரியான விடை கிடைக்கும். 3 கிரிவலம் ரொம்ப சிம்பிள்.
ஒரு நாள் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும், உங்களுக்கு பல வழிகள் கிடைக்கும். மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு நல்ல குரு மட்டும் கிடைச்சிட்டாங்கன்னா, நல்ல ஞானிகளுடைய ஒரு பார்வை கிடைச்சிருச்சுன்னா நீங்க ரொம்ப பெஸ்டா வருவீங்க. ஆனா உங்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேன், ஃபர்ஸ்ட் திங்கிங் உங்களுக்கு பெஸ்ட் திங்கிங்கா இருக்கும். ஆனா அதை சில நேரத்துல உதாசீனப்படுத்திடுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்புறம் முதல்ல நீங்க யோசிக்கிறது மட்டும்தான் கரெக்டு. யார் இவங்க மூலியமா அந்த உதவியை நம்ம வாங்குவோம், நமக்கு சரிப்படுத்துவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க மூலியமா அந்த உதவியை வாங்குங்க, சரிப்படுத்த முடியும், சக்சஸ் ஆக முடியும். உங்கள்கிட்டயே உங்களால் வழி ஏற்படுகிறது, உங்கள்கிட்டயே அதுக்கு வழி கிடைக்கிறது. இதை சிவன் கொடுக்கிறார், சிவன் கொடுக்கிறார். தடுப்பதற்கு யார் இருக்கிறார்? யாருமே கிடையாது. சிவனே சரணாகதி என்று அடையுங்கள் மீனராசிக்காரர்களே, சகலமும் உங்களுக்கு நன்மை நடக்கும். வாழ்த்துக்கள். உங்களுக்கு வழி இனி வராது, வழி நிறைய கிடைக்கும். சிவனை சரணாகதி அடைவோம், நல்லதே நடக்கும். கௌரவமும் உங்க வாழ்க்கையில உயர்வும் அதிகமாக வரப்போகிறது. ஒரு குட் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.